அதை போன்று கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் இறைநேசர்களே, அன்பு சகோதரர்களே, எப்படியான நேரங்களில் காலங்களில் தென்படுகின்ற கனவு பிரதிபலிக்கக்கூடியது உண்மை நிறைந்த நம்பகமான கனவு என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஃபஜ்ருக்கு முன்னால் தென்படுகின்ற கனவு, பகலினுடைய அரைவாசி பகுதி கழிந்ததற்கு பிறகு தென்படுகின்ற கனவு, மாலை நேரங்களில் விளக்குகளை ஏற்றுகின்ற சந்தர்ப்பத்தில், வீடுகளில் மாலை நேரங்களில் நாம் விளக்குகள் ஏற்றுவோம், அந்த சந்தர்ப்பத்தில் தூக்கத்தில் இருக்கும் பொழுது கனவுகள் தென்பெற்றால் அந்த கனவுகள், அதை போன்று கனி வகைகளை பழுத்து அறுவடை செய்கின்ற காலத்தில் ஏற்படுகின்ற கனவுகள், இப்படியான காலம் நேரத்தில் ஏற்படுகின்ற கனவுகள் பிரதிபலிக்கக்கூடியது உண்மை நிறைந்த நம்பகமான கனவுகளாக இருக்கிறது. குளிர்காலங்களில் ஏற்படுகின்ற கனவுகள் பலவீனமான ஒரு கனவாகவும் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பிரியார்களே, இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பகல் நேரத்தில் தென்படுகின்ற கனவு இரவு நேரங்களில் தென்படுகின்ற கனவை விட சக்தி மிகுந்த பலமிக்க ஒரு கனவாக, பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கனவாக இருக்கிறது. அதை போன்று ஒரு மனிதர் கனவு காண்கிறார். அவருடைய தோற்றம், அவருடைய தொழில், அவரினுடைய சக்தி, அவரினுடைய மார்க்கப்பற்று, இதை அடிப்படையாக கொண்டு அவருடைய கனவின் விளக்கங்கள் வித்தியாசப்படும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரே ஒரு கனவை இருவர்கள், ஒரே மாதிரியான கனவை இருவர்கள் பார்க்கிறார்கள். அந்த கனவு ஒருவருக்கு ரஹ்மத்தாக, மற்றவருக்கு அது வேதனையாக அமையக்கூடும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, கனவின் ஆச்சரியமான விஷயம் என்னென்று சொன்னால், கனவுல ஒரு மனிதர் தனக்கு துரதிர்ஷ்டம் ஏற்படுறதை போல, கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏற்படுவதை போல கனவு காண்கிறார். அவர் சராசரியான அந்த அவருடைய வாழ்க்கையில், உலக வாழ்க்கையில் அதை அடைஞ்சு கொள்வார். அதை போன்று தனக்கு நலவான நன்மாராயணமான சில கனவுகளை அவர் காண்கிறார் என்றால் அவருடைய சராசரியான உலக வாழ்க்கையில் அவர் அதற்கு அந்த அந்த நலவுகளை அவர் பெற்றுக்கொள்வார். அதை போன்று சகோதரர்களை, பெரியவர்களே, தனக்கு செல்வம் கிடைக்கிறத போல, தலைமத்துவம் கிடைக்கிறத போல கனவு காண்கிறார் என்றால் அந்த செல்வம், அந்த தலைமத்துவம் அவருக்கு கிடைக்கும். ஹஜ் உம்ராக்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதைப் போல கனவுல அவர் காண்கிறார் என்றால் ஹஜ் உம்ராக்கள் செய்கின்ற சந்தர்ப்பத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பார். அதை போன்று சகோதரர்கள் பிரியார்களே, ஒருவர் கனவுல மக்களுக்கு முன்னால முன்னிலைப்படுத்தப்படுகிறார், முற்படுத்தப்படுகிறார் என்றால் அவர் சராசரியான வாழ்க்கையில அந்த கனவின் பிரதிபலிப்பின் மூலமாக சராசரியான வாழ்க்கையில் அவர் முற்படுத்தப்படுவார். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் இறைநேசர்கள், அன்பு சகோதரர்களே, இந்த கனவுகள் விடயத்தில் பெற்றோர்கள் ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். சிறுவர்கள், வீட்டிலுள்ள குழந்தைகள் கனவு காண்கிறார்கள், அதை பெற்றோர்களிடத்தில் சொல்கிறார்கள் என்றால் அலட்சியமாக விட்டு விடாதீர்கள். எப்படியான சந்தர்ப்பத்தில், நேரங்களில், காலங்களில் அவர்கள் கனவு கண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொண்டு அதற்கு ஏற்றா போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் குழந்தைகளுடைய கனவின் பிரதிபலிப்பு பெற்றோர்களுக்கு ஏற்படுகிறது. வீட்டில் மனைவி கனவு காண்கிறாள், அதனுடைய பிரதிபலிப்பு கணவனுக்கு ஏற்படுகிறது. அதை போன்று தொழிலாளிகள் தான் தன்னுடைய தொழில் சம்பந்தமான ஒரு கனவை காண்கிறார் என்றால் அந்த கனவினுடைய பிரதிபலிப்பு அந்த தொழிலாளியை அதாவது தொழிலாளியினுடைய முதலாளிக்கு ஏற்படுகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே கனவுகளுக்கான விளக்கங்களை நாம் விளங்கிக் கொண்டு அதனுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.